மாணவர்களின் வாசிப்பு திறனை S T N S E D update ஆப்பில் அப்டேட் பண்ணுறதுக்கு வந்திருக்கு. இதில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டியது ப்ளே ஸ்டோரில் போய் T N S E D ஆப்பை அப்டேட் பண்ணுறோம். அப்டேட் பண்ணதுக்கப்புறம் T N S E D ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம உள்ளே போகும் பொழுது நம்மளுடைய எட்டு இலக்க எமிஸ் பாஸ்வேர்டு கொடுத்து தான் நம்ம உள்ளே போகிறோம். ஸ்க்ரோல் பண்ணோம்னா கீழே பார்த்தீங்கன்னா வாசிப்பு இயக்கம் அப்படின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐக்கான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸ், செகண்ட் வந்து டேர்ம்லி அப்டேட் ஸ்டேட்டஸ். நம்ம என்ன அப்டேட்டில் பண்ணியிருக்கோம், ப பார்ஷியலாக பண்ணியிருக்கோமா, ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோமாங்கிறத டேர்ம்லி அப்டேட் ஸ்டேட்டஸில் பார்த்துக்கலாம். இப்போ நான் அப்டேட் பண்ண போகிறதுக்கு ஸ்டூடெண்ட் ஸ்டேட்டஸை டச் பண்ணுறேன். இதில் செலக்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேம் கொடுத்துக்கோங்க. இதில் நம்மளுடைய வகுப்பு திரையில் வரும். இப்போ நான் ஃப ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டை நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணும் பொழுது நம்ம பண்ணியிருந்தால் அப்டேட்டட்னு இருக்கும், பண்ணலைன்னா நாட் அப்டேட்னு இருக்கும். நாட் அப்டேட்டடில் இப்போ நான் ஒன்று செய்து காட்டுறேன். வியூ அப்படிங்கிறத டச் பண்ணியிருக்கேன். மாணவர்களின் நிலை, அதாவது நம்ம ஒன் டு ஃபிஃப்த்து வர்றது வரைக்கும் நுழை, நட, ஓடு, இது மூணுல தான் ஒன்று நம்ம டச் பண்ண போகிறோம். இதில் ஒன் டு ஃபிஃப்த்துக்கு நுழை வரும். Three three four fifth class பார்த்தீங்கன்னா நட, ஓடு, இந்த இரண்டு நிலைகளில் தான் வரும். இப்போ மாணவர்களின் நிலையை பார்த்தீங்கன்னா இப்போ நான் சௌந்தர்யாங்கிற ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணியிருக்கேன். அவளுக்கு நான் ஓடு அப்படிங்கிறத கொடுத்து ஓகே கொடுத்துட்றேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா படித்த புத்தகங்களின் எண்ணிக்கை வருது. இந்த எண்ணிக்கை வந்து நம்ம லாஸ்ட் இயரில் கொடுத்த புத்தகங்களில் இது எத்தனை புக்கு படிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறேன். இப்போ நான் ஐந்தோ அல்லது ஆறோ எத்தனை புக்கு படிச்சிருக்கிறாங்களோ அந்த எண்ணிக்கை கொடுத்துக்கலாம். நான் ஆறுன்னு கொடுத்துருக்குறேன். கொடுத்து முடிச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஓடு நிலையில் இருக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் விஷயபிள் ஆகும். அதில் ஏதேனும் மூன்று புத்தகங்கள் லாஸ்ட்டாக படித்ததை நம்ம டிக் கொடுக்குறோம். கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துறோம். அவ்வளோதான், ஒர்க் ஃபினிஷ். அதே மாதிரி மற்ற மாணவர்களுக்கும் செய்து முடித்து விடலாம். அப்போ அடுத்த மாணவர்களுக்கு எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி அவளுடைய நிலையை நான் கொடுக்குறேன். கொடுத்து முடிச்சுட்டு இப்போ எந்த புக் எத்தனை புக்கு படிச்சிருக்கான்னா ஏழு புக்கு கொடுத்துருக்குறேன். கொடுத்துட்டு லாஸ்ட்டாக படித்த ஒரு மூன்று புத்தகங்களை நம்ம டிக் அடிக்கிறோம். கொடுத்துட்டு சப்மிட், அவ்வளோதான். அடுத்தது லாஸ்ட்டாக ஒரு பையன் இருக்கிறான். அவனுக்கு என்ன நிலை, இப்போ வந்து சுமாராக படிக்கிறாங்கன்னா நீங்கள் நடன்னு கொடுத்துக்கலாம். நல்லா படிக்கிறான் அப்படின்னா ஓடுங்கிற நிலைக்கே நீங்கள் கொடுத்துக்கலாம். கொடுத்து முடிச்சுட்டு என்டர் கவுண்ட் எத்தனை புக்கு படிச்சிருக்கிறான் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். கொடுத்து முடிச்சுட்டு மூணு புக்கை நம்ம என்ன பண்ண போகிறோம், டிக் அடிக்க போகிறோம். டிக் அடிச்சுட்டு சப்மிட் கொடுத்துறோம். பார்த்துக்கோங்க, நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இங்கே ரெண்டு ஐக்கானில் இருந்தது பார்த்தீங்களா, அதில் டேர்ம்லி அப்டேட் ஸ்டேட்டஸை போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பார்ஷியலி கம்ப்ளீட்டட்னு இருக்குது. ஏன்னா நான் வந்து ஃபிஃப்த்துக்கு மட்டும் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறேன், இன்னும் ஃபோர்த்துக்கு கம்ப்ளீட் பண்ணல. அதனால எனக்கு பார்ஷியலி கம்ப்ளீட்டட்னு வந்திருக்கு. நீங்களும் மற்ற மாணவர்களுக்கு எல்லாம் பண்ணும் பொழுது கம்ப்ளீட்டட்னு வந்துடும். இது போல் நீங்கள் செய்து பார்க்கலாம்.